Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி செய்யப்படுற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் உப்பு சீடை தாங்க பண்ண போகிறோம். நல்ல மொறுமொறுப்பான ஒரு உப்பு சீடை செய்ய போகிறோம். இது வெடிக்காமல் எப்படி செய்கிறது, ஆயில் போட்டோன்னா சில பேருக்கு வெடிக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் ஆகாமல் எப்படி செய்கிறதுன்னு சில சில டிப்ஸ்லாம் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்பம் மாவு இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்கின பச்சரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு அது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு இருக்குங்க. நல்லா இதை வறுத்துக்கலாங்க. நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. இது கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. இதோட பதம்னு பார்த்தீங்கன்னா கோல மாவு பதத்துக்கு இருக்கணும், திரி திரியாக. அது எப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு ஒரு நிமிஷம் ஆகும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கை விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஒன்று இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் ஆகுங்க. இப்போ எடுத்து பார்த்துக்கலாங்க. மாவை இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், திரி திரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கோலம் மாதிரி போட்டு பார்க்கலாம். பாருங்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தால் தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை முழுமையாக ஆற விட்டுடலாம். இதை ஒரு சல்லடை வச்சு அது கூடவே சேர்த்துடலாங்க. இதை இப்போ உளுந்த மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் வறுத்துக்கலாங்க. இது நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இது எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம்பருப்பு எடுத்து பேனில் சேர்த்து லைட் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. அந்த பவுடரை தான் இப்போ ஒரு டீஸ்பூன் சேர்த்து நம்ம வறுத்துருக்கோம். இதை கொஞ்சம் ஆற விட்டு அதே சல்லடையில் சேர்த்து நல்லா கப்பிலாம் இல்லாமல் சலிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த கப்பிலாம் வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா அதோடய மொத்தம் சேர்த்து நம்ம செய்யும்போது வெடிக்குங்க. அதனால தான் இது ஒரு டிப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பட்டர் இது வந்து பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணுங்க. இதையும் சேர்த்துட்டு சால்ட் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், லைட்டாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாகிட்டாலும் வெடிக்க ஆரம்பிச்சிரும் நீங்கள் சீடை செய்யும்போது பார்த்திங்கன்னா. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பட்டர் எல்லா இடமும் சேர்கிற மாதிரி ஃபஸ்ட்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து செய்யுங்க. பட்டர் நிறைய சேர்த்திங்கன்னா ஆயில் குடிக்குங்க. அதனால தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதும். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா ஒரு சாஃப்டாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்கும்போது இது ஒரு டிப்புங்க, ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. லைட்டாக ஒரு மூணு விரலால் எடுத்து இந்த மாதிரி செஞ்சு பால் மாதிரி ஒட்டிக்கோங்க. பாருங்கள், ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். ஏன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அதுவும் வெடிக்க ஆரம்பிச்சிடும் எண்ணெயில் போடும்போது. அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், அதே மாதிரி இன்னொரு உருண்டை செஞ்சாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இந்த அளவுக்கு கையில் இன்னொரு கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோ. லைட்டாக ஒரே ஒரு சைடு அப்படி உருட்டினா போதுங்க. ரொம்ப பண்ணிங்கன்னா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சீடை வடிக்க ஆரம்பிச்சிடும் ஆயிலில் போடும்போது. அதனால் இதே மாதிரி எல்லாத்தையும் லைட்டாக ஒரு ஒரே ஒரு அளவுக்கு தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு முறை தான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பண்ணி வச்சுட்டு அடுத்த டிப் பார்த்திங்கன்னா வெடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி அதே மாதிரி சின்ன உருண்டையாக செஞ்சுக்கோங்க. பெரிய உருண்டையாக இருந்தால் சீக்கிரம் வேகாதுங்க. இப்போ அடுத்த டிப்புன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான டிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூத் பிக் எடுத்து எல்லாத்துலேயும் ஓட்டை போட்டுக்கோங்க. இல்லைன்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு நல்ல ஒரு டிப்புங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடலாம் ஃபேன் காற்றுல. இப்போ நம்ம ஆயிலில் ஒன்றே ஒன்று போட்டு பார்க்கலாங்க. ஆயில் சூடான உடனே பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கோம், வெடிக்கலை பாருங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் ஒரு முறை போட்டு பார்த்துட்டு வெடிக்குதான்னு பார்த்துட்டு அடுத்த முறை போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு தான் மாவு சேர்த்து செய்கிறேன். அதனால் எல்லாத்தையும் ஒரே டைமில் சேர்த்துக்கிறேன். நிறைய செஞ்சுருந்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் எல்லாத்தையும் போட்டுட்டேன். கொஞ்சம் கூட வெடிக்கலை பாருங்கள். அவ்வளோதான். அதே மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. எல்லா பக்கமும் கலர் நல்ல ஒரு சேஞ்ச் கொடுக்கும். ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு நிமிஷம் ஆகுங்க. வெயிட் பண்ணி அடிக்கடி திருப்பிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அவ்வளோதாங்க. நம்ம சீடையை எடுத்துக்கலாம். சூப்பரான மொறுமொறுப்பான சீடை. இதை ஒரு இன்னொரு பிளேட்டில் எடுத்துக்கலாங்க.
அது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் சேர்த்துடலாங்க. எக்ஸஸ் ஆயிலெலாம் அதில் போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு இப்போ அடுத்த பிளேட்டில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மொறுமொறுப்பான உப்பு சீடை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி நான் சொன்ன எல்லா டிப்பும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். சூப்பரான மொறுமொறுப்பான உப்பு சீடை உங்கள் வீட்டிலையும் தயார் பண்ணுங்கள். Okay friends.